Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So நம்ம பார்த்துட்டு இருக்கிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ratio and proportion நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ வீடியோ. ஸோ ஏற்கனவே பார்த்தா part one and part two அதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்ட்டை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ சிக்ஸ்த்து சம் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஃபைவ் சம் வரையும் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து சிக்ஸ்த்து சம். என்ன கொடுத்துருக்குறாங்க? A is to B equal to two is to four, B is to C equal to four is to five மற்றும் C is to D equal to six is to seven எனில் A is to D என்ன அப்படிங்கிறது கொஷினாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாடல் வந்து நம்ம ஏற்கனவே எதில் பார்த்தோம் அப்படின்னா first sum, very first sum வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதே டைப்பில் உள்ள கொஷின் ஒரு கொஷின் வந்து பார்த்துருப்போம். அது வேறு மாடலில் வந்து டீச் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த பார்க்க போகிற இந்த சிக்ஸ்த்து சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாடலில் இருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு சம்மும் பாருங்கள், இந்த சிக்ஸ்த்து சம்மும் பாருங்கள். ஸோ அந்த ஃபஸ்ட்டு சம் மாடலில் ஒர்க் அவுட் பண்ணுறதா உங்களுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னா அந்த மாடலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சிக்ஸ்த்து சம் மாடல் இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு சம் மாடலையும் பார்த்து வச்சுக்கோங்க, இந்த சிக்ஸ்த்து சம் மாடலையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ கொஸ்டின் பேஸ் வந்து சேம் தான், ஆனால் ஒர்க் அவுட் பண்ணுற மெத்தட் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க? A is to B, B is to C, C is to D. ஓகேங்களா? ஏ is to D என்ன அப்படிங்கிறது கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஸோ வரிசையாக வந்து எல்லாத்தையும் எழுதிடலாம். ஏ பி சி டி அப்படின்னு எழுதிடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே ஏ is to be என்ன இருக்குது? டூ is to four இருக்குது. ஓகேங்களா? ஏக்கு கீழே வந்து டூ, பிக்கு கீழே வந்து ஃபோர். ஓகேங்களா? இப்போ ஏ டூ is to four அப்படின்னா இது ஏ, இது பின்னு அர்த்தம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசின்னு இருக்கும். B is to C four is to ஃபைவ்னா பிசின்னு அர்த்தம். சிடினா இது சி, இது டின்னு அர்த்தம். ஸோ அந்தந்த வேல்யூ அதுக்கு கீழே நம்ம எழுதுகிறோம். ஓகேங்களா? இங்கே வந்து சிடி வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து விட்டுறலாம், எதுவுமே வந்து நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்தது பிசி அடுத்தது பார்க்குறோம். பியும் சியும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் is to five இருக்குது. ஓகேங்களா? பிக்கு நேராக நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபோர் நம்ம கொடுத்துக்கிறோம். சிக்கு நேராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சிடி இருக்குது. சிக்கு நேராக வந்து நம்ம சிக்ஸ் வந்து கொடுத்துக்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்தது டிக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா செவன் வந்து கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எம்டியாக இருக்குது. ஓகேங்களா? இது எம்டியாக இருக்குது, இந்த இடம் எம்டியாக இருக்குது, அதுக்கடுத்து இந்த இடம் எம்டியாக இருக்குது. ஏல இங்கே எம்டியாக இருக்குது, பியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே உங்களுக்கு எம்டியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எம்டியை நம்ம எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னா டூ ஃபோர் இருக்குது, அதுக்கு அடுத்தது தானே எம்டியாக இருக்குது. அப்போ இந்த ஃபோர் கடைசியாக இருக்கிற இந்த ஃபோரை அப்படியே நம்ம இதில் ஃபில் பண்ணிடலாம். ஃபோர் ஃபோர். ஓகேங்களா? இங்கே ஃபோரும் ஃபைவும் இருக்குது. இந்த பக்கம் ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது, இந்த பக்கம் ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது. அப்போ இந்த பக்கம் இருக்கிற இந்த ஃபைவுக்கு நம்ம இங்கே ஃபைவ் ஃபில் பண்ணிடலாம். இங்கே ஃபோர் தானே இருக்குது, அதனால் இந்த பக்கம் உள்ள எம்டி ஸ்பேஸ்க்கு நம்ம ஃபோர் வந்து ஃபில் பண்ணிடலாம். ஸோ அதே போல் இங்கே வந்து சிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த சிக்ஸை வந்து நம்ம இங்கே சிக்ஸ் சிக்ஸ் நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது வரையும் வந்து நல்லா புரிஞ்சுதுங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக என்ன ப்ராசஸ் அப்படின்னா நம்ம இது எல்லாத்தையும் அப்படியே மல்டிப்ளை பண்ண போகிறோம். Four into five, four five are twenty, twenty into seven வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி. அதே போல் four five are twenty, twenty into six வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. இங்கேயும் four four sixteen, sixteen into six வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி சிக்ஸ். ஸோ அதே போல் இங்கே two into four eight, eight into six வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே எப்படி நம்ம எழுதணும், ஏ is to பின்னு எழுதணும். ஸோ அதே போல் இங்கே பி is to C தான் வேல்யூ எடுத்திருக்கோம், இங்கே சி is to D அந்த வேல்யூ தான் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ அப்போ அந்த is to அப்படியே இங்கே கொண்டு வந்துருங்க. ஓகேங்களா? அப்போ one one twenty is to four. அதுக்கு அடுத்தது வந்து பாருங்கள், அடுத்த ஸ்டெப் பாருங்கள். கொஸ்டினில் வந்து என்ன கேட்டிருக்காங்க, ஏ is to D என்ன அப்படிங்கிறத வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஏக்கு நேராக என்ன வேல்யூ இருக்குது, ஃபார்ட்டி எயிட் இருக்குது. இங்கே டிக்கு நேராக என்ன வேல்யூ இருக்குது, ஒன் ஃபார்ட்டி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வேல்யூ மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது forty eight is to one forty. ஓகேங்களா? ஸோ இந்த வேல்யூ மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏக்கு உண்டான வேல்யூவை நம்ம ஃபார்ட்டி எயிட் எடுத்துக்கிறோம், டிக்கு உண்டான வேல்யூவை ஒன் ஃபார்ட்டியை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ forty eight is to one forty, இது ரெண்டுமே காமனாக எந்த நம்பரில் வந்து நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஏன்னா is two அப்படி இந்த ரேஷியோன்னு இருந்தாலே நம்ம அந்த காமனாக உள்ள நம்பரில் தான் நம்ம வந்து டிவைட் பண்ணணும். ஸோ இந்த ஃபோர்த்து டேபிளில் நம்ம டிவைட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா twelve is to thirty five வந்து கிடைக்கும். அப்போ டுவெல் இன்ட்டு ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா forty eight, thirty five into four வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன, twelve is to thirty five. So final answer is twelve is to thirty five. ஓகேங்களா? அப்போ ஏ is to D என்னென்னு பார்த்தீங்கன்னா twelve is to thirty five. So இதே சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சம் வந்து ஒரு சம் மாடலில் போட்டிருப்போம். ஸோ அந்த மாடல் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க அந்த மாடலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாடலை வச்சு நம்ம சிக்ஸ்த்து சம்மையும் நம்ம சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து வேறு மாடல். நம்ம அதுக்கு அடுத்த சம் பார்ப்போம், செவன்த் சம் பார்ப்போம்.
செவன்த் சம் பாருங்க. பி பெறுவது போல இரு மடங்கு சம்பளத்தை ஏ பெறுகிறார். சி பெறுவது போல இரு மடங்கு சம்பளத்தை பி பெறுகிறார். ஏ is to B மற்றும் பி is to C ஆகியவற்றை காண்க. ஓகேங்களா? A gets twice as much salary as B gets, B gets twice as much salary as C gets. Find out A is to B and B is to C. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன வந்து நம்ம கொஷினில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, பி பெறுவது போல் இரு மடங்கு சம்பளத்தை ஏ வந்து வாங்குறார். அதே போல் சி பெறுவது போல் இரு மடங்கு சம்பளத்தை பி பெறுகிறார். ஓகேங்களா? இப்போ வந்து ஏ பி சி இந்த மாதிரி மூணு பேர் இருக்காங்க. இங்கே பி பெறுவது போல் இரு மடங்கு சம்பளத்தை ஏ வந்து வாங்குறாங்க, இரு மடங்கா. அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்குறாங்க? சி பெறுவது போல் இரு மடங்கு சம்பளத்தை பி வந்து வாங்குறார். இப்படி தான் போகுது சில இருந்தா. அப்போ ரொம்ப கம்மியாக சேலரி வாங்குறது யாரு? சி. சி வாங்குறது மாதிரி பி ரெண்டு மடங்கு பி வாங்குறாரு. பி வாங்குறது மாதிரி ரெண்டு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ வந்து வாங்குறாரு. ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டா இந்த சம் வந்து ஈஸி. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ ரொம்ப கம்மியாக சம்பளம் வாங்குறவங்க யார்? சி. ஸோ இதை வச்சு தானே நம்ம ரெண்டு மடங்கு பி வாங்குறாங்க, ரெண்டு மடங்கு ஏ வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ சி அப்படிங்கிறத நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, சி ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ A is to B is to C இதை இப்படி எப்படி நம்ம எழுதலாம் அப்படின்னா, சியோட வேல்யூ நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ சி வாங்குறது மாதிரி இரு மடங்கு சம்பளம் வந்து பி வாங்குறதுனால டூ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டூ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். பி வாங்குறது மாதிரி இரு மடங்கு சம்பளத்தை ஏ வாங்குறதுனால இங்கே நம்ம பார்த்தது தான் டூ இன்டூ டூ எக்ஸ்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ புரியுதுங்களா? இது ஆக்சுவலாக சி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம். சியை விட இரு மடங்கு சம்பளம் தானே பி வாங்குறாரு. அப்போ டூ எக்ஸ். பியை விட இரு மடங்கு ஏ வாங்குறதுனால டூ இன்டூ டூ எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்? அதாவது two into two x is to two x is to x. ஓகேங்களா? ஸோ டூ இன்ட்டு டூ எக்ஸை வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஃபோர் எக்ஸ்னு எழுதலாம். Is to இந்த டூ எக்ஸை அப்படியே எழுதிக்கிறோம். அதுக்கு அடுத்தது இந்த எக்ஸை அப்படியே எழுதிக்கிறோம். இது எதோட வேல்யூ அப்படின்னா ஏவோட வேல்யூ, இது பியோட வேல்யூ, இது சியோட வேல்யூ. அகைன் நம்ம ஏ is to be வந்து பார்க்குறோம். ஏன்னா கண்டுபிடிக்க வேண்டியது ஏ is to be தானே, அப்புறம் பி is to C தானே கேட்டிருக்காங்க. ஏ is to பியை வந்து நம்ம தனியாக எழுதிக்கிறோம். ஓகேங்களா? ஏ is to பின்னு எழுதி இந்த ஃபோர் எக்ஸ் Four x is to two எக்ஸ்னு எழுதிக்கிறோம். அதே போல் B is to C, B வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ எக்ஸ், ஓகேங்களா, டூ எக்ஸு. சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எக்ஸு. Is to இருந்தாலும் ஈக்குவல் டு இருக்கிற மாதிரி தானே உங்களுக்கு அர்த்தமாகும். அப்போ four x equal to two எக்ஸ்னு வரும். ஸோ இந்த இடத்துல வந்து எக்ஸையும் எக்ஸையும் நம்ம கேன்சல் பண்ணிடுறோம். ஓகேங்களா, இந்த டூவையும் இந்த ஃபோரையும் நம்ம டைரெக்டாகவே கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே ஒன் டைம் வரும், இங்கே டூ டைம் வரும். அப்போ டூ ஈக்குவல் டு ஒன்றுன்னு வரும். எதோட value? A is to B. இங்கே two x is to x இருக்கா, அப்போ ஈக்குவல் டு எக்ஸ்னு எடுத்துக்கலாம். இந்த எக்ஸையும் அந்த எக்ஸையும் கேன்சல் பண்ணிடலாம். இங்கே வந்து ஒன்று இருக்கிறது அர்த்தமாகும். இங்கே டூ இருக்குது, அப்படியே two equal to one. So equal டுவாக நம்ம எப்படி எழுதலாம்? Is டுன்னு எழுதிக்கலாமா? அப்போ டூ is to one, மறுபடியும் டூ is to one இந்த வேல்யூ. இது எதோட வேல்யூனா நம்ம இந்த ஏ is to பின்னு எடுத்தோம் பார்த்தீங்களா, இதோட வேல்யூ தானே இந்த டூ ஈக்குவல் டு ஒன். இந்த பி is to C வந்து இதோட value two is to one. So அப்போ ஏ is to பியோட வேல்யூ வந்து two is to one, B is to சியோட வேல்யூ இந்த two is to one. So answer வந்து என்ன கேட்டிருக்காங்க? ஏ is to be மற்றும் பி is to C வந்து நம்மளை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. Two is to one, two is to one. ஓகேங்களா, நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. எயித்து சம் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க? Sixteen power three point five. ஓகேங்களா, sixteen power three point five is to four power five in விகிதம் காண்க. Find the ratio of sixteen power three point five is to four power five. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பவரில் வேல்யூ இருக்கிற சம் எதுவுமே நம்ம பார்த்ததில்ல. ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். அதாவது பவரில் வந்து வேல்யூ கொடுத்த மாதிரி கொடுத்து அதோட விகிதம் என்ன அப்படிங்கிறது வந்து கொஷினை வந்து கேட்பாங்க. ஓகேங்களா, ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. Sixteen power three point five என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? Sixteen power three point five is to four power five. So இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கீழே பேஸ் வந்து இங்கே சிக்ஸ்டீன் இருக்குது, இங்கே வந்து ஃபோர் இருக்குது. ஓகேங்களா, பவரில் பாயிண்டில் வந்து வேல்யூ இருக்குது. நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பேஸ் வேல்யூ வந்து காமனாக்க பார்க்கணும். ஸோ இங்கே ஃபோர் பவர் ஃபைவ் இருக்குது, இதுதான் பெரிய நம்பர். ஓகேங்களா, ஸோ இதை வந்து நம்ம சிக்ஸ்டீனாக மாற்றுறதை விட இந்த சிக்ஸ்டீனை நம்ம ஃபோர் ஆக்குறது வந்து ஈஸி. ஓகேங்களா, எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பவர் டூ. ஓகேங்களா, four power two to the whole power Three point five is to four power five. ஓகேங்களா? ஸோ இந்த வேல்யூ வந்து மாறாது. இப்போ இப்போ ஃபோர் பவர் டூ அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்? Four power two equal to four into four தான் வந்து பார்த்தீங்கன்னா four power two. Four four into four வந்து சிக்ஸ்டீன். ஓகேங்களா? அப்போ ஃபோர் பவர் டூ அப்படிங்கிறது இங்கே சிக்ஸ்டீன் வந்துடுதுங்களா? ஸோ இங்கே கொஷினில் வந்து கொடுத்த வேல்யூ வந்து மாறலையா? அந்த வேல்யூ வந்து நம்ம இந்த பேஸுக்கு ஈக்குவலாக நம்ம எடுத்துக்கிறோமா? அப்போ four power two to the whole power three point five. இங்கே ஏற்கனவே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறதுனால நம்ம அந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படியே எழுதிக்கிறோம். ஓகேங்களா? Is to four power five. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்? இந்த மாதிரி is to இருந்தது அப்படின்னா நம்ம அந்த வேல்யூ எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்ட்லேயே வந்து பேசிக்கில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அதாவது ஏ is to be அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்னா ஏ பை பி அப்படின்னு எழுதலாம்னு நம்ம பார்த்தோம். ஸோ இதே வேல்யூ நம்ம அப்படி தான் எழுத போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பவரில் வேல்யூ இருக்குது பாருங்கள், டூ இங்கே இருக்குது, அதுக்கு அடுத்தது இங்கே மேலே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பவரில், அதாவது ஃபோர் ஒரு வேல்யூ, ஃபோருக்கு பவரில் ஒரு டூ இருக்குது, அதுக்கு whole power three point five இருக்குது அப்படின்னா ஸோ இந்த ரெண்டு வேல்யூ நம்ம என்ன பண்ணலாம், மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஃபோர் பவர் செவன் வந்துடும் is to four power five. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வேல்யூ நம்ம டிவிஷனில் நம்ம எழுதிக்கலாம். அப்போ four power seven divided by four power five equal to one. ஓகேங்களா? ஸோ ஏன் நம்ம இங்கே ஒன் வந்து எழுதுகிறோம் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பவர் ஃபைவை இங்கே டிவிஷனில் இருக்கிறத நம்ம ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு போனாலும் உங்களுக்கு இந்த வேல்யூ வந்து மாறாது. One into four power five தான் வரும். ஓகேங்களா? அப்போ one into four power five four power five தான் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த வேல்யூ மாறாது. ஸோ அதனால் இங்கே நம்ம ஒன் வச்சுக்கிறோம். Four power seven divided by four power five equal to one அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இந்த வேல்யூ இருக்கு பாருங்க, four power seven divided by four power ஃபைவை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா four power seven minus five equal to one அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ four power seven minus five அப்படிங்கிறது வந்து டூ வந்துருங்களா? Two equal to one. Four power two அப்படிங்கிறது ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிக்ஸ்டீன். அப்போ sixteen equal to one. Sixteen equal to one எப்படி எழுதலாம்? சிக்ஸ்டீன் is to ஒன்னு எழுதலாம். அப்போ sixteen power three point five is to four power ஃபைவோட விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் is to one தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பார்த்தோம், Four square to the whole power three point five அப்படின்னு இருக்கிறத நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணுறதா பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இங்கே ஃபோர் பவர் செவன் இருக்குது, divide by four by sorry four power five இருக்குது. ஸோ இங்கே மேலே கொண்டு வரும்போது ஃபோர் பவர் செவன் மைனஸ் ஃபைவ்னு வருது. ஓகேங்களா? அது எதுலேருந்து வந்தது அப்படின்னா, ஸோ இப்போ for example A power m by A power n, இந்த வேல்யூ எப்படி எழுதலாம் அப்படின்னா A power m minus n. So இந்த வேல்யூ இந்த FORMULA அப்படி தான் நம்ம இந்த வேல்யூ கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பவரோட பவரை மல்டிப்ளை பண்ணுறது, அப்புறம் டிவிஷனில் இருக்கிற வேல்யூவோட மேலே நம்ம நியூமரேட்டர் கொண்டு வரும்போது உங்களுக்கு அந்த பவரையும் பவரையும் மைனஸ் பண்ணுறது, இல்லைனா பவரையும் பவரையும் ப்ளஸ் பண்ணுறது, இதுலெல்லாம் வந்து ஒரு சின்ன டவுட்ஸ் வந்து இருக்கலாம். எனக்கு பேசிக்கே வந்து சுத்தமாக தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் பேசிக் வந்து சுத்தமாக தெரியாது, இந்த மாதிரி பவரையும் பவரையும் ஆட் பண்ணுறது, மல்டிப்ளை பண்ணுறது, மைனஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான பேசிக்ஸ் வந்து தெரியாது அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணால் கூட அவங்களுக்காக செப்ரேட்டாக இந்த பேசிக் எல்லாமே வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக கொடுப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும், யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி பேசிக் எனக்கு தெரியாது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக செப்ரேட்டாக அந்த பேசிக் வீடியோ வந்து கண்டிப்பாக கொடுப்போம். இந்த மாதிரி சிம்பிளான பேசிக் வீடியோ. ஓகேங்களா? அதனால் மேக்ஸை பற்றின பயம் வந்து வேண்டாம். ஸோ இந்த சம்முக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் is to one. நம்ம அடுத்த சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க, நைன்த் சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? கூட்டு விகித சமன் காண்க. ஓகேங்களா? ஃபைண்ட் the compounded ratio ஆஃப்னு சொல்லிட்டு சில வேல்யூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. Two is to five, three is to four, four is to nine. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம எப்படி பார்த்தோம் sums? A is to B இல்லைனா B is to C, C is to A, A D is to A வந்து கண்டுபிடிங்க, அது மாதிரி தான் நம்ம சம்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு ஆல்ஃபபெட் வேல்யூ வந்து கொடுக்காம நேரடியாக வந்து ரேஷியோ வந்து கொடுத்துட்டாங்க. Two is to five, three is to four, four is to nine. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்து இந்த கூட்டு விகித சமன் காண்க அப்படின்னு கொடுத்தா நம்ம எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா, கொடுத்துருக்கிற வேல்யூ என்ன? டூ is to five, அதுக்கு அடுத்தது த்ரீ is to four, அதுக்கு அடுத்தது வந்து பாருங்கள் ஃபோர் is to nine. ஓகேங்களா? ஸோ இது எப்படி எழுதலாம் நம்ம? Two divided by five into three divided by four into four divided by nine. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இதை அடிக்கிறது இருக்குதான்னு பார்த்தா டைரெக்டாக நம்ம வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். இந்த ஃபோரையும் இந்த ஃபோரையும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இந்த த்ரீயையும் இந்த நைனையும் நம்ம கேன்சல் பண்ணோம்னா இங்கே ஒன்று வரும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ வரும். த்ரீ இன்ட்டு த்ரீ நைன். ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக எதுவும் சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஓகேங்களா? இந்த இருக்கிற வேல்யூஸை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? டூ இன்ட்டு ஒன் இருக்குது, கீழே டினாமினேட்டரில் என்ன இருக்குது? ஃபைவ் இன்ட்டு த்ரீ இருக்குது. இப்போ Two into one divided by five into three. So இது எப்படி எழுதலாம்? டூ டிவைடட் பை ஃபிஃப்டீன் எழுதலாமா? டூ டிவைடட் பை ஃபிஃப்டீனா நம்ம எப்படி எழுதலாம்? டூ is to fifteen அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க, டென்த்து சம். ஒரு பள்ளியில் உள்ள மாணவர்களின் பத்து சதவீதமானது மாணவிகளின் ஒன் பை ஃபோர் பங்கிற்கு சமம் எனில் மாணவ மாணவியரின் விகிதம் என்ன அப்படிங்கிறத கொஸ்டினை கேட்டிருக்காங்க. What is the ratio of the boys to girls in a school if ten percentage of the boys are equal to one by four part of the girls? ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? பத்து சதவீதமான மாணவிகளின் ஒன் பை ஃபோர் பங்கிற்கு சமம். மாணவர்களோட பத்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவிகளோட ஒன் பை ஃபோர் பங்கிற்கு சமம். ஸோ அதோட மாணவ மாணவியரோட விகிதம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து இதுவரையும் பார்க்காத மாடல், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல். ஓகேங்களா? பத்து சதவீதம் பத்து சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் இருக்காங்க. ஒன் பை ஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் வந்து இருக்காங்க. பாய்ஸை வந்து நான் பீன் மென்ஷன் பண்ணியிருக்கேன், கேர்ள்ஸை நான் ஜீன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த பத்து சதவீதத்தை எப்படி நம்ம எழுதலாம் அப்படின்னா பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட் நம்ம எழுதலாமா? சதவீதம் இருக்கிறதுனால. ஓகேங்களா? So into B equal to இங்கே ஒன் பை ஃபோர் அப்படியே எழுதிக்கிறோம் இன்டு ஜி. ஓகேங்களா? கேர்ள்ஸ், அதாவது பத்து சதவீதம் பாய்ஸு, ஒன் பை ஃபோர் பங்கு வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம இந்த ஜீரோ இந்த ஜீரோ ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுறோம். பேலன்ஸ் இருக்கிற வேல்யூஸ் வந்து one by ten into B இருக்குது. ஸோ அதை வந்து பி பை டென் அப்படின்னு எழுதலாம். Equal to one into G by four G by four அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ஜியை நம்ம ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வரும்போது இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்கிற, அதாவது மேலே இருக்கிற ஜி வந்து கீழே டிவிஷனில் போயிடுமா? அப்போ B divided by G equal to இங்கே உள்ள வேல்யூ அங்கே மேலே போயிடும், டென் டிவைடட் பை ஃபோர் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதை டூ டைம் டேபிள் அடிச்சும் போது இங்கே என்ன வரும்? இங்கே டூ வரும், இங்கே வந்து ஃபைவ் வரும். அப்போ B divided by G equal to five by two வரும். ஸோ இந்த ஃபைவ் பை டூவை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஃபைவ் is to two அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஃபைவ் is to two, அதாவது பாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ், கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ. ஸோ அஞ்சு பசங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க அப்படிங்கிற வீதத்தில் இருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த சம்மோட answer, five is to two. So இந்த சம்மோட இந்த பார்ட் வந்து ஓவர் ஆகுது. ஸோ ஃபர்தராக உள்ள சம்ஸை வந்து நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.